பொதுவாக மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து போகிறதே இல்லைங்கிறாங்களே, என்ன காரணம்? பேசுவாங்களே சும்மா, தான் தொட்டா மண் குடம், மருமக தொட்டா பொன் குடம்னு. என்ன கணக்கு? மருமகளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறதா அப்படின்னு மாமியார்காரிக்கு. இந்த மனப்போராட்டத்திலேயே மருமகளுக்குமே வந்து மாமியாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதா அப்படிங்கிறது ஒரு கணக்கு. சரி, இப்படி பல காலமாக தொடர்ந்து வருதே, இதற்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது காரணம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா, நீங்கள் அந்தளவுக்கு ரொம்ப டெப்த்தாக போகணுன்ட்டே இல்லை, மேலோட்டமாகவே உங்களுக்கு இது புரிஞ்சுக்கும். எப்படி? பையனோட கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்குறாங்க. அப்போது ஜோதிடத்தில் பையனுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைன்னு சொல்லக்கூடிய அந்த மனைவி சுக்கிரனை குறிக்கும் இல்லையா? சரி, அதே போல் பையனுடைய தாயார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயார் குறிக்கக்கூடிய கிரகமாக சந்திரன் இருப்பாங்க. இப்போ கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வரும்போது அந்த மனைவிங்கிறவ சுக்கிரன் வீட்டுக்கு வந்துட்டான். இங்கே ஏற்கனவே தாயார் அப்படிங்கிறவங்க இப்போது இந்த பொண்ணுக்கு அத்தைன்னு மாறுறாங்க. ஜோதிட ரீதியாக அத்தைன்னு மாறும்போது அதே சுக்கிரன் வாழ்க்கை துணையாகவும் அதே சுக்கிரன் அத்தைங்கிற ஸ்தானத்துக்கும் உரியவராக மாறுறார். அப்போ என்ன நடக்கும்? ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்குமா? இருக்க முடியுமா? அப்படின்னா அங்கே ரெண்டு சுக்கிரன் இருக்கும்போது சண்டை தான். இப்போ புரியுதா எப்படின்னு? அதனால தான் ரொம்ப காலமாக மாமியார் மருமகள் ஒத்து போக முடியாமல் போகிறது நீயா நானா அப்படிங்கிறதுக்கு இதுதான் காரணம்.